விமான நிலையத்தில் இருந்து வெளியேறும் போது செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்காமல் நடிகை trisha கோபத்துடன் வேகமாக சென்றது பரபரப்பை கிளப்பியுள்ளது. விமான நிலையத்தில் நடிகை trishaவை சந்தித்த செய்தியாளர்கள் அவரிடம் கில்லி ரீ ரிலீஸ் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறதே, அது குறித்து உங்கள் கருத்து என்ன என்கிற கேள்வியை எழுப்ப அதற்கு பதில் சொல்லாமல் நடிகை trisha விருட்டென கிளம்பி சென்று விட்டார். trisha ரொம்பவே கோபத்துடன் சென்றார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தொடர்ந்து trisha குறித்து படுமோசமாக suchitra பேசி வரும் நிலையில் அதற்கு எதிராக தனது கண்டனத்தை trisha பதிவு செய்வார் என ரசிகர்கள் காத்திருக்கின்றனர். ஆனால் கடந்த 2 நாட்களாக அடுத்தடுத்து யூடியூப் சேனல்களில் trisha உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் குறித்து suchitra படுமோசமாக பேசி வருவதை நிறுத்தவே இல்லை. சுச்சி லீக்ஸ் விவகாரத்தின் போது நடிகர் dhanushுடன் நெருக்கமாக trisha இருக்கும் புகைப்படம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கும் trisha பார்ட்டிகளில் லெஜண்டாகவே இருப்பார் என்றும் எந்த டேர் வேண்டுமானாலும் அவர் செய்வார் என்றும் vijay வீட்டின் முன் trisha ஆடியதும் ஒரு டேர்தான் என்றும் 2 நாட்களுக்கு ஒரு முறை vijay வீட்டில் பிரைவேட் பார்ட்டிகள் நடக்கும் என்றும் அதை கிரிஷ் மற்றும் சங்கீதா தான் ஏற்பாடு செய்வார்கள் என suchitra பேசியது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. லியோ படத்துக்குப் பிறகு அஜித்துடன் விடாமுயற்சி படத்தில் நடித்து வந்த trisha அந்த படம் சற்று ஹோல்டில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மலையாளத்தில் டொவினோ தாமஸ் நடிப்பில் உருவாகி வரும் ஐடென்டிட்டி மற்றும் தெலுங்கில் சிரஞ்சீவி நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் விஸ்வம்பரா உள்ளிட்ட பல படங்களில் நடித்து வருகிறார். தளபதி 69 படத்திலும் trisha நடிக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.